வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை. திருநீலியம்மன் துணை. பஞ்சபூத தத்துவம். நெருப்பு, நிலம், காற்று, நீர், நான்கு வகையான பஞ்சபூத தத்துவம். நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு. தொட்டவுடன் பற்றி கொள்ளும் தன்மை, அளவுக்கு அதிகமாக வேகம், இவை நெருப்பிற்கு உண்டான இயல்பான குணம். ஒரு காரியம் செய்வது என்றால் உடனே செயல்பட ஆரம்பம் ஆகும், உடனே நடக்க வேண்டும். அதிவேக முடிவு எடுக்கும் தன்மை இவர்களுக்கு. எந்த விஷயமும் கேட்டவுடன் கிடைக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு அதிகம் உள்ளவர்கள். இந்த தன்மை இவர்களுக்கு உள்ளே வைத்து கொண்டால் இவர்களுக்கு நல்லது. அதை பிறரிடம் எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தால் நஷ்டம். ஏனென்றால் பிறரிடம் எதிர்பார்த்தால் இவர்களின் வேகம் மற்றவர்களுக்கு இருக்காது. இவர்கள் அறிவு சுடர், அறிவு ஜோதி, ஞான ஒளி, ஞான ஜோதி. இவர்கள் புது புது கண்டுபிடிப்பு, உற்பத்தி, படைப்பு, ஆராய்ச்சி ஆற்றல் உள்ளவர்கள். நெருப்பு ராசி இதை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இவர்கள் கோபப்படும் தன்மை கொண்டவர்கள். அடுத்தது நிலம் ராசி. ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று வீடுகளும் நிலம் ராசி உள்ளவை. இவை திடப்பொருள் சாதாரணமாக மாற்ற முடியாது. இந்த விஷயத்தை உடைக்கத்தான் முடியும். நிலத்தை மாற்ற முடியாது. தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பது சாதாரண விஷயமாக இருந்தாலும் அதில் உறுதியாக இருப்பது பிரயோஜனம் இல்லாத வீண் பிடிவாத கொள்கையாகவும் இருக்கலாம். அந்த விஷயத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது ரிஷபம், கன்னி, மகரம். ரிஷபத்திற்கு சக்தி அதிகம். ரிஷபத்தை தீண்டவும் திருத்தவும் முடியாது. மகரம், கன்னி பரவாயில்லை. ரிஷபத்தில் பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பது, அழுத்தமாக ஈவு இரக்கமற்ற பிடிவாத குணம் கொண்டவர்கள். இவர்களின் கொள்கைகளை மாற்றுவது முடியாத காரியம். தான் எடுக்கிற முடிவுகளை சாதாரணமாக மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஒரு வகையில் கெடுதல், ஆனால் ஒரு வகையில் நன்மை. இதுவே நிலம் ராசியின் தன்மை. அடுத்தது காற்று ராசி. மிதுனம், துலாம், கும்பம். நமது எண்ண அலைகள் இயங்கும் விதம். சத்தம் காற்று மூலமாகத்தான் பயணம் செய்யும். இதுபோல் எண்ணமும் ஒரு ஒளிதான். எண்ணம் ஏற்படுத்தும் ஒலி அதிர்வுகள் காற்றின் மூலமாகத்தான் பயணம் செய்யும், பயணிக்கும். நாம் பேசுவது காற்றின் மூலமாக எப்படி பயணம் செய்கிறதோ அதுபோல் நாம் நினைக்கும் எண்ணங்கள் நம்முடைய மூச்சுக்காற்று வழியாக வெளிவந்து அது உங்களை சேரும். அந்த மூச்சுக்காற்றை நீங்கள் சுவாசிப்பதன் மூலமாக என்னுடைய எண்ணம் உங்களுக்கு ஆழ்மனதிற்கு எட்டும். எண்ணங்கள் நம் மூச்சுக்காற்று மூலமாகத்தான் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்யும். அது அறிவியல் ஏற்கனவே கண்டுபிடித்து இதை அறிவியல் உறுதி செய்துவிட்டது. அடுத்ததாக நீர் ராசி. கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று வீடுகளும் எதை உள்வாங்கிக் கொண்டு வாழ்கிறார்களோ அதனுடைய தன்மையை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். நல்ல விஷயத்தை உள்வாங்கி வெளிப்படுத்தினால் நன்மை, அதனால் இவர் நல்ல விஷயங்களை வெளிப்படுத்துவார். கெடுதலான விஷயங்களை இவர்கள் உள்வாங்கினால் கெடுதலான தன்மையை வெளிப்படுத்துவார்கள். இதுவே நீர் ராசியின் தன்மை. இந்த பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாயம் இல்லை. ஏன்? தன்னுடைய எண்ண அலைகள்தான் ஆகாயம். எல்லாம் என் சித்தம். அப்படியென்றால் மனது தன்னுடைய எண்ண அலைகளை கட்டுப்படுத்தினால் நமக்கு நான்கு பூதமும் அடிமை. எண்ண அலைகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டால் நான்கு பூதங்களுக்கும் நாம் அடிமை. வேதத்தில் காற்று தலைவன் என்று கூறுவார்கள். ஆனால் ஆகாயம்தான் தலைவன். ஆகாயம் என்பது வெற்று இடம். இந்த வெற்று இடத்தில்தான் எல்லாம் இருக்கிறது. இதுவே பஞ்சபூத தத்துவம் ஆகும். நன்றி, வணக்கம்.